சரி சரி.
ஃபுல்லாக
சாமி போட சொல்லு சார்.
பிள்ளை இப்படி தாங்க மூச்சு திணறான். மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவனுக்கு வந்து அவன் மூக்கு வழியாக சுவாசிக்கவே முடியாது. ஃபுல்லாக பிளாக் அடி, ஃபேஸ் ஃபுல்லாக சரியான அடிபட்டதுனால அவனோட கன்னத்தில் இருக்க தாடை எலும்பெல்லாம் வேறு இடத்துக்கு நகர்ந்து அதை சேர்த்து வச்சு இப்போ வயரிங் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா எப்படிப்பட்ட அடி ஃபேஸில் இருந்திருக்கும். அதனால் மூக்கில் இருக்கிற அந்த சுவாசிக்கிற பைப் லைன்லாம் எல்லாமே வீங்கி போயிருக்கும், சுவாசிக்க முடியல. அப்புறம் ப்ளீடிங் இருந்துகிட்டே இருக்குது, மூக்கு வழியாக ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு பல்லு இல்லைங்க, அந்த அடிப்பட்ட கண்ணுக்கு கீழே வந்து ஒரு பல்லு கொஞ்சம் தான் இருக்குது, பாதியாக உடஞ்சி போயிடுச்சு. என்னென்ன வலியெல்லாம் எப்படி தான் தாங்குறானோ. அது இல்லாமல் காலையில் ஃபீவர் வந்துடுச்சு. ஃபீவருக்கு இப்போ இன்ஜெக்ஷன்லாம் போட்டாச்சு. ஈவினிங் சர்ஜரி பண்ண ஐயா வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க சர்ஜனு. திருப்பி டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அப்புறம் அவனால் ஃபுட்டெல்லாம் எதுவுமே எடுத்துக்க முடியாது. அவன் எவ்வளோ நாள் சாப்பிடாம இருக்கானோ அவ்வளோ நாளுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருக்கணும். இந்த ட்ரீட்மெண்ட் எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ செலவாகும், இப்படிலாம் நிறைய கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியல, டாக்டருக்கும் தெரியல. அதனால் நாங்கள் கண்டினியூ பண்ணிவிட்டு சொல்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் தெரியல. எப்படியாவது அவனை காப்பாற்றினா போதுங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருக்குது.